கோதாவரி நதி ஆரம்பிக்கிற இடம் இதுதான். அற்புதமாக இருக்குது. இந்த கோதாவரி நதியை தரிசிக்கிறதே நமக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷம். கொஞ்சம் மெதுவாக இறங்கி அந்த தண்ணீரை நம்ம தலையில் தொளிச்சுக்கலாம். இறங்கி குளிக்க முடியாது நமக்கு. நீங்களும் இந்த புண்ணிய தீர்த்தத்தை தரிசனம் பண்ணுங்க. இந்த மண்டபம் வந்து சுற்றி இருக்கிற மண்டபத்தில் தசாவதார சிற்பங்கள் இருக்குன்னு சொன்னாங்க. நம்மளால் சுற்றி வர முடியுமாங்கிறது பார்ப்போம். அருமையாக இருக்குது. எல்லாரும் இந்த சின்ன சின்ன தட்டுகளில் பூக்கள் வாங்கி இதில் தண்ணியில் மிதக்க விடுறாங்க. அருமையான ஒரு தீர்த்தம் இது. திரையம்பகேஸ்வரர் கோயிலேருந்து ரொம்ப பக்கத்தில் தான். திரையம்பகேஸ்வரர் கோயில் பக்கம்.